Maha Shivaratri வரலாறு தமிழ். மஹாசிவராத்திரி என்பது தமிழகம் மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளில் பெருமளவில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான சிவ வழிபாட்டு தினமாகும். சிவபெருமானை வழிபடும் இந்நாளுக்கான வரலாறு, புராணக் கதைகளும் ஆன்மீக கருத்துக்களும் கலந்திருக்கின்றன. மஹாசிவராத்திரி வரலாறு 1. நீலகண்டர் கதைகள். சமுத்திர மந்தனத்தில் (பாற்கடல் கடைதல்) ஹாலாஹலம் என்ற தீவிர விஷம் எழுந்தபோது, அனைத்து தேவர்களும் அசுரர்களும் அதிலிருந்து விடுபட சிவனிடம் சரணடைந்தனர். சிவன் அந்த விஷத்தை உட்கொண்டு தனது தொண்டையில் நிலைநிறுத்தினார். இதனால் அவரது கம்பீரமான தொண்டை நீலமாகியது. இதனால் அவர் நீலகண்டர் என்ற பெயரை பெற்றார். இதை நினைவுகூரும் விதமாக மகா சிவராத்திரியை கொண்டாடுகிறார்கள். இரண்டாம் பார்வதி தேவியின் விரதம். ஒரு காலத்தில் பார்வதி தேவியும் தேவர்கள் அனைவரும் சிவனை மகிழ்விக்க இந்த நாளில் வழிபாடு செய்தனர். பார்வதி தேவி ஒருநாள் சிவனை மனமுவந்து பூஜித்த போது, சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்து உலகத்திற்கே ஆசீர்வாதம் அளிக்க முடிவு செய்தார். மூன்றாவது கயிலை மலை மற்றும் சிவலிங்கம். புராணங்களின்படி, மஹாசிவராத்திரி அன்று சிவபெருமான் கயிலை மலையில் ஆனந்தத் தாண்டவமாடியதாகவும் லிங்க வடிவில் தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. மஹாசிவராத்திரி வழிபாட்டு முறைகள். பக்தர்கள் நோன்பிருந்து முழு இரவும் விழிப்பிருந்து சிவன் வழிபாடு செய்கின்றனர். சிவன் கோயில்களில் அபிஷேகம், பஞ்சாட்சர மந்திர ஜெபம், ருத்ராபிஷேகம் போன்ற பூஜைகள் நடக்கின்றன. சிவலிங்கத்திற்கு பால், தண்ணீர், விபூதி, பன்னீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஓம் நமசிவாய என்ற மந்திரம் முழுவதுமாக ஜெபிக்கப்படுகிறது. சிலர் இரவில் ஜகரணா எனப்படும் விழிப்பு வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். மஹாசிவராத்திரி பக்தர்களுக்கு மிகவும் ஆன்மீக உற்சாகம் தரக்கூடிய நாளாகும். இந்த நாளில் சிவபெருமானை உபாசனை செய்தால் அனைத்து பாவங்களும் நீங்கி முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.